மைண்ட் செட்டில் முடிவு பண்ணிட்டேன் இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி ஒரு சில அண்ணன்களும் அதான் சொன்னாங்க, தம்பிமா அது நீ நல்ல கம்பெனியில் வந்து இருந்துக்கிட்ற, உனக்கு பிரச்சனை கிடையாது தம்பி. ஆனால் நிறைய பேர் வேறு வேறு ஏஜென்சி மூலமாக வராங்க, இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வராங்க, அவங்க இங்கே வந்து கஷ்டப்படுறாங்கன்னாங்க. அப்போ கரெக்டு தான், நம்ம வந்து நம்ம சொல்கிற ஏஜென்சி கரெக்டாக இருக்கும். மற்ற ஏஜென்சி மூலமாக வந்து இங்கே கஷ்டப்படுறவங்க இருக்காங்கல்ல. அதனால் நம்ம வந்து இனிமேல் இந்த டெலிவரி ஜாபுக்கு ப்ரொமோஷன் வேண்டாம், வாங்க அப்படின்னு சொல்லி போடாமல் யாருக்கும் ஹெல்ப்பும் பண்ணாமல் இருக்கலான்னு இருக்கேன். பார்க்கலாம்.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை, ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட்.
சேனல் ஒரே நிமிஷங்க, சிக்னலை மட்டும் கிராஸ் பண்ணிக்கிடுவோம், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இதில் எப்போ எவன் எங்கேருந்து வருவான்லாம் பார்க்க மாட்டான், சிக்னலே மதிக்க மாட்டான்லே. Hello guys, welcome back to our channel. நான் உங்கள் ரைடர் சூர்யா, சவுதி அரேபியா ரியாத்லேருந்து இந்த வீடியோ. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் டெலிவரி ஜாப் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எப்பவும் சொல்கிறது தான், புதுசாக வரவங்களுக்காக இந்த இன்ட்ரோ. ஸோ நம்ம இங்கே வந்து நல்ல சம்பளம், நல்ல வேலை, உங்களோட நல்லா இருக்கேன் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டோட. சரிங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பக்ரீத் இங்கே சவுதி அரேபியா, நம்ம ஊரில் மேபி நாளைக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து இன்றைக்கி தான் பக்ரீத்து. அதனால் இது பக்ரீத் vlog. So இந்த பக்ரீத் டே அப்படின்னாலே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா எனக்கு போன வருஷம் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. நான் போன வருஷம் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருந்தனால எனக்கு இங்கே நார்மலாக இருக்கிறது கூட எனக்கு ஸ்பெஷலாக தெரிஞ்ச மாதிரி இருந்து. இந்த ரோட்டில் பசங்க நம்ம வந்து நம்ம ஊர்லலாம் திருவிழானா என்ன பண்ணுவோம், பைக் வச்சுருக்கவங்க பைக்கில் வீலிங்கோ இல்லை அந்த சும்மா ஒரு கோயிலோடனா சும்மா ஃப்ரெண்ட்ஸோட சேரும்போது அந்த ஒரு மாதிரி அந்த இது பண்ணுறது, ஸ்டாப்பி பண்ணுறது, இல்லை அந்த வண்டியை போட்டு திரு திருன்னு திருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பசங்களுக்குள்ளே அந்த ஒரு கெத்தை காமிக்கணும்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் ஃபுல்லாக அந்த ஒரு நம்ம ஊரில் என்ன ஃபங்க்ஷன் எந்த மாதிரி அதே மாதிரி இந்த பக்ரீத்தில் இங்கே பக்ரீத் அப்படின்னா பக்ரீத் இந்த ரம்ஜான் மாதம் தான். ஸோ இவங்களுக்கு வந்து வேறு எதுவும் கிடையாது, இந்த பைக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண மாட்டாங்க. சும்மா அப்படியே எல்லோரும் கூட்டமாக நடந்து போகிறதெல்லாம் கிடையாது. ஒன்று சாப்பிட போவாங்க, இல்லை அப்படின்னா ஃபேமிலியோட வீட்டுக்கு போவாங்க. அது தவிர இன்னொரு டீம் இருக்காங்க, சரிங்களா, இந்த காரை வச்சுட்டு ஃபன் பண்ணுற டீம்ஸ், இந்த ட்ரிஃப்ட் அடிக்கிறது, ஒத்த வீலில் போகிறது, இந்த ஒரு ஐ மீன் இந்த 4 வீலில் போதா இப்படி போகுதுன்னு வைங்களேன், இப்படி இப்படி போவான்லி. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நான் போன வருஷம் பார்த்து எனக்கு சரியான இது. அப்புறம் இங்கே ஃபுட் இந்த இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மீட் கிடைக்கும் நம்மளுக்கு, மீட்டு ரைஸ் இந்த மாதிரி சம்பவங்கள் கிடைக்கும், டிப்ஸ் கிடைக்கும். யாராவது நம்மளை பெரிய ஆட்கள் மீட் பண்ணும்போது அவங்க நம்மளுக்கு காசு தருவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து தரமான வீடியோஸ் இது. அதனால தான் இன்றைக்கி நான் கேமரா வந்து சார்ஜ் போட்டே ஆகணும். ஏன்னா மற்ற நாளில் போனோடனே அப்படி சார்ஜ் போடாமல் போட்டுருவோம். ஆனால் இன்றைக்கி நேற்று நைட்டே போட்டு வச்சிட்டேன், காமிக்கணும் பக்ரீத் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி காமிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா Saudi informations, tech, bike maintenance, பைக்கை பற்றி போடுவோம். அதுக்கப்புறம் மினி விளாக் போடுவோம், டெய்லி சவுதி மினி விளாக் போடுவோம். சரிங்களா, ஜாப் வேக்கன்சியை பற்றி போடுவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சேனலில் போடுவோம். அதனால் மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த சேனல் பிடிக்குங்க உங்களுக்கு, நான் சொல்கிறேன்.
ஸோ ஃபஸ்ட் ஆர்டர் வந்துருச்சுங்க நம்மளுக்கு.
சரிங்க, நம்ம லாகின் மட்டும் பண்ணிக்கிடுவோம்.
ஸோ ஆப்ரேஷன் ஃபலாஃபல்
3.7 கிலோமீட்ரு ஏன்னா இன்றைக்கி ஆர்டர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எங்கள் சூப்பர்வைசர் அனுப்புனான். ஏன்னா அவனை சொன்னான், ஏன்னா இன்றைக்கி முஸ்லீம்ஸ் நிறைய பேர் லீவ் போட்டுருவாங்க பைக்கர்ஸு. ஏன்னா இன்றைக்கி அவங்களோட டே பார்த்தீங்களா, பக்ரீத், அவங்க செம என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவங்க லீவ் போட்டு இந்த மால் போகிறது, பார்க் போகிறது, எக்ஸ்போ போகிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு போயிடுவாங்க. அதனால் இன்றைக்கி பைக்கர்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க, டிராஃபிக்குமே பெருசாக இருக்காது. தயவுசெய்து போங்க, போனீங்கன்னா கண்டிப்பாக 20 ஆர்டர் 25 ஆர்டருக்கு மேலே பண்ணலாம் அப்படின்னு சொன்னாப்புல. சரி, நம்மளுக்கும் ஒரு 5 ஆர்டர் பெண்டிங் கிடக்கு இந்த மாதத்துலேயே. அப்படிங்கும்போது அந்த இதையும் சேர்த்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, நமக்கு அதிகமாக வேண்டாம், 20 போதும். 20 இருந்தால் நம்மளால் அதை பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால சரி ஓகே முன்னாடி கிளம்புன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஆனால் காலையிலே வண்டி ஓட்டுறது நல்லா தாங்க இருக்குது. ஆனால் இப்போ மணி 12, இப்போ சில்லுன்னு இருக்குது. ஐ மீன் சில்லுன்னா ரொம்ப இல்லை, அந்த நம்ம ஊரில் 12 மணி உச்சி வெயில் வெளியே போகாத அப்படிம்பாங்க. நம்ம வீட்டில் எங்கள் அம்மாவும் அப்படி தான் சொல்லுவோம். உச்சி வெயிலுன்னு சொன்னாலே நான் ஓகே அப்போ 12 மணி 1 மணி அந்த மாதிரி தான் நான் நினைப்பேன். பட் இங்கே உச்சி வெயிலுக்குலாம் வெயில் அந்த அளவுக்கு இருக்காது. ஒரு 3-4 மணி இப்படி சூரியன் இருக்கும்போது இங்கே வெயில் அதிகமாக இல்லைங்க. அதே இப்படி சூரியன் இப்படி இறங்கும் பார்த்தீங்களா, அப்படி இறங்கும் போது வெயில் இருக்குது. அப்போ தான் வெளுத்து வாங்குது போட்டு நம்மளை. அதை சொல்லையா முடியுது, அந்த அளவுக்கு வெயிலாக இருக்குது. நேற்றுலாம் 5 பாட்டில் தண்ணிங்க, 3 பாட்டில் கடையிலே வாங்கியிருக்கேன், 6 ரியாலு. 2 வாட்டை எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல மஸ்ஜித்து, அந்த மஸ்ஜித்தில் அந்த இதெல்லாம் ஃபில்டர்லாம் மாற்றுவாங்க. அதனால் அங்கே 2 வாட்டை பிடிச்சேன். பார்த்துங்க, 5 வாட்டை நான் 5 லிட்டர் தண்ணி குடிச்சிருக்கேன் நேற்று. அது ரூமில் தண்ணி, இங்கே வந்து 5 லிட்டர் குடிச்சிருக்கேன். இப்போ எல்லோரும் சலா போகிறாங்க, ப்ரேயருக்கு போகிறாங்கண்ணா. ஸோ கரெக்டாக ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் வந்தாச்சு. நான் இன்னும் ஐயோ கட்டை மிஸ் பண்ணிட்டேனா, கரெக்டாக அதில் திரும்பி இருந்தால் 800 மீட்ரு தான். இப்போ 1.5 கிலோமீட்டர். எம்மாடி அந்த இப்போ அந்த பம்பில் இப்படி ஏறி போடும்போது அடிவயிறு வலிக்கு, வயிறு எல்லாமே உஃப் அப்படின்னு விடுது. நல்லா சாப்பிட்டு வந்தேன்னா அதனால் அப்படி இருக்கு. இந்த ரூமுக்கு நம்ம நேற்று வந்தோமோ? இல்லை. இங்கே பாருங்க, எனலுக்கு என்ன மரம் வச்சு விட்ருக்காங்க பாருங்க. சீமை கருவேல மரம், எங்கள் ஊரில் உட மரம்பாங்க. இதுதான் இங்கே எனலுக்கு. சில வீட்டில் இதுதான் அழகுக்கே வச்சுருக்காங்க, அதான் ஆச்சரியமாக இருக்குது.
ஸோ ரெண்டாவது ஆர்டர் ஒன்று வந்துச்சு.
இது முருங்கை மரம். அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டேன். எதுக்கு அப்படின்னா நம்ம பாக்ஸ் சைஸில் 2 பாக்ஸ், ஆனால் அது உள்ளே வைக்க முடியும். ஜூஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 16 ஜூஸு, அது 16 ஃப்ரெஷ் ஜூஸு, கிளாஸில் தர்ற ஜூஸு, சரிங்களா? எப்படியும் அதை கொண்டே போக முடியாது பைக்கில் போகிறவங்க. ஏன்னா அதுக்கு ஹோல்ட்ரு கிடையாது, எதுவும் கிடையாது. அந்த பாக்ஸ்லேயே வச்சு வச்சு தந்துடுறான்லே. நம்ம பாக்ஸ் வைக்கிறதே உள்ள கஷ்டம். அப்போ அதை நம்ம எப்படி உள்ளே வச்சிட்டோம்னாலுமே அந்த ஜூஸ் வைக்க முடியாதா? சரி ஓகே, அப்போ இந்த கதைக்கு ஆகாது, இதை நம்ம கேன்சல் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கரெக்டாக கேன்சல் கொடுத்தேன். அடுத்த ஆர்டரு ஒன்று தந்துட்டான் அல்பேக்கில் இருந்து உடனே பக்கத்துலேயே.
ரெண்டுமே பக்கத்தில் தான். கஸ்டமர் லொக்கேஷனும் பக்கத்தில் தான், இதுவுமே பக்கத்தில் தான். ஏன்னா அது ரொம்ப ரிஸ்க் எடுத்து நம்ம சரி கொண்டு போகலாமே, அந்த அதோட லொக்கேஷனும் பக்கத்தில் தான், ஒரு 6 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் நம்ம அந்த ஜூஸ் கொண்டு போகிற இடத்துல ஏதாவது ஒரு ஜூஸ் கவுந்துட்டுனாலுமே கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, மொத்தமாக ஜூஸ் டேமேஜ் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்களே. அப்போ நம்மளுக்கு அது சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நஷ்டமாக இருக்கும். ஃப்ரெஷ் ஜூஸ் வேறு, எப்படி பார்த்தாலும் ஒரு ஜூஸ் ஒரு 16 ரியால் இருக்கும். அது மொத்தமாக டேமேஜ்னு சொல்லி கொடுத்துட்டான்னா நினச்சி பாருங்க அவ்வளோ போயிடும். இப்போ ஒரு ஜூஸ் கவுந்து அந்த பெட்டிக்கு மேலே விழுந்து பெட்டியில் இருக்க அவ்வளோ பர்கரும் நினச்சிட்டு அப்படின்னா அது எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை. அதான் ரிஜெக்ட். ஓ சிக்னல் சிக்னல் க்ரீன் விழுந்துருச்சே. இவ்வளோ நேரம் நின்றுட்டு அல்பேக்கில் தான் நம்மளுக்கு ஆர்டரு. அந்த அல்பேக் ஆர்டர் எடுக்க போயாச்சு. குறைஞ்சது ஒரு 30 நிமிஷங்க. அந்த சிக்கன் சின்ன வயசுலேருந்து வளர்ந்து பிறந்து குழந்தை இதாகி அதை ரெடி பண்ணுறது கூட அவ்வளோ நேரம் ஆயிருக்காது. சரி 30 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடுவான்னு பார்த்தா 45 நிமிஷம் ஆயிடுச்சு ஒரே ஒரு ப்ரோஸ்டர் ரெடி பண்ணி தர்றதுக்குன்னா அந்தளவுக்கு கூட்டம். ஏன்னா எல்லோரும் ஃபேமிலியோடு இப்போ வெளியே போவாங்க, அங்கே இங்கேன்னு போகிறதுனால வாங்கிட்டு போயிட்டு எங்கேயா உட்காந்து சாப்பிடுவாங்க. அது ஓகே தானே, இல்லைன்னு சொல்ல. பட் ஒரு ப்ரோஸ்டடுக்கு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணது இன்றைக்கி தான் மோசமான டே. இதில் போய் யூட்டன் போட முடியுமா? போடுவான், எவன் கேட்பான், நம்ம பாட்டு போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நான் இப்போ ஒரு இந்த 45 நிமிஷத்தில் நம்மளுக்கு இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லேயும் சரி வந்திருக்க கமெண்ட்ஸுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். தேவையான கமெண்ட்டுக்கு மட்டும், தேவையற்ற கமெண்ட்டை நான் விட்டுருவேன். அதில் ஒரு பிரதர் வந்து, ஒரு பிரதரில் ஒரு சில பல மெசேஜ் கமெண்ட்ஸ் இருந்து, பிரதர் இந்த வேலைக்கு யாரையும் ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க, இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படி இப்படின்னு. ஸோ எனக்குமே அது ஒரு தோணுச்சு. ஏன்னா நல்ல கம்பெனியில் வந்து இருக்கிறவங்க ஓகே, மேபி நம்மளே மாதிரி இருக்கிறவங்க செட்டில் தான். ஆனால் எப்படி வேறு ஏதாவது ஏஜென்சி மூலமாக வேறு ஏதாவது கம்பெனிக்கு வந்துட்டு இங்கே கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. ஸோ நம்ம மூலமாக வந்தவங்களே இங்கே இடையில கொஞ்சம் பசங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அவங்கள கம்பெனி மாற்றினதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. பசங்களும் நம்மகிட்ட யாரும் சொல்லலை. ஆனால் அவங்க மாற்றி ரொம்ப கஷ்டப்பட்டு பசங்க கொஞ்சம் பேர் ஊருக்கு போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் தான் இங்கே வேலை பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளே இனிமேல் இந்த பைக் டெலிவரிக்கான ப்ரொமோஷன்ஸ் பண்ணாண்டாம், யார் கேட்டாலுமே இல்லைங்க அப்படி சொல்லான்னு இருக்கேன். பார்க்கலாம், ஒரு ஷார்ட்ஸ் மேக் பண்ணி போட்டுற வேண்டியதான். இனிமேல் வந்து நம்ம சேனலில் வந்து பைக் டெலிவரியை பற்றி வீடியோஸ் இருக்காது அப்படின்னு சொல்லி ஒன்று போடலான்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு இன்றைக்கி நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேன். சில கமெண்ட்ஸ் கொஞ்சம் திட்டுற மாதிரி போடுறாங்களா, ஆனால் நான் அதுக்கெலாம் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேன். ஏன்னா அவன்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்னெல்லாம் நம்மக்கிட்டலாம் பேசுகிற அளவுக்குலாம் நான் அப்படி தான் எப்போவுமே நினைப்பேன்.
அன்பாக சொல்கிறவங்க கிட்ட அன்பாக இருப்போம், வம்பாக பேசுகிறவங்ககிட்ட நம்மளுக்கு அவங்க அப்பா மாதிரி பேசுவோம் நம்மளாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளாம் இனிமேல் அந்த டெலிவரி ஜாப்புக்கு இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு ஒரு மைண்ட் செட்டில் முடிவு பண்ணிட்டேன் இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி ஒரு சில அண்ணன்களும் அதான் சொன்னாங்க, தம்பிமா அது நீ நல்ல கம்பெனியில் வந்து இருந்துக்கிட்ற, உனக்கு பிரச்சனை கிடையாது தம்பி. ஆனால் நிறைய பேர் வேறு வேறு ஏஜென்சி மூலமாக வராங்க, இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வராங்க, அவங்க இங்கே வந்து கஷ்டப்படுறாங்கன்னாங்க. அப்போ கரெக்டு தான், நம்ம வந்து நம்ம சொல்கிற ஏஜென்சி கரெக்டாக இருக்கும், மற்ற ஏஜென்சி மூலமாக வந்து இங்கே கஷ்டப்படுறவங்க இருக்காங்கல்ல. அதனால் நம்ம வந்து இனிமேல் இந்த டெலிவரி ஜாப்புக்கு ப்ரொமோஷன் வேண்டாம், வாங்க அப்படின்னு சொல்லி போடாமல் யாருக்கும் ஹெல்ப்பும் பண்ணாமல் இருக்கலான்னு இருக்கேன்.
ஸோ
மூணாவது ஆர்டர் எடுத்தாச்சு, ஒரு ஃபார்மசி ஆர்டர், 4 கிலோமீட்டர். நம்ம மேப் அந்த மேப்பில் பார்க்கும்போது ரொம்ப தூரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, எடுக்காண்டா ரிஜெக்ட் பண்ணிடலான்னு நினச்சேன். ஆனால் இப்போ பார்த்தா பக்கமாக தான் இருக்குது. 3.4 கிலோமீட்டருங்கும்போது 4 கிலோமீட்டர் தான் அதிகபட்சம். ஆனால் இந்த லைனில் டிராஃபிக்காக இருக்கும்போது போகிற கஷ்டங்க. ஏன்னா சிக்னல் நிறையா இருக்கும். இப்போ அதில் ஒரு சிக்னல் இருக்கா, அதுக்கப்புறம் ஒரு சிக்னல் இருக்கும், 100 மீட்டரில் ஒரு சிக்னல் இருக்கும். அப்போ நின்று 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 போகிற மாதிரி இருக்குமா, அப்போ ரொம்ப இரிட்டேட் ஆகும். பட் இன்றைக்கி பாருங்கள், டிராஃபிக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா போயிட்டுருக்கோம். இது ஒரு சிக்னலாக நான் அதுக்கப்புறம் ஒரு லைட்டு போட்டானா முடிஞ்சு, யாருமே இல்லை, பாட்டு கூடலாம், பாட்டு போக போகிறோம் எல்லாரும். ஸோ கொஞ்ச நேரமாக வீடியோ எடுக்க முடியல, மூடு கராப் ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, நான் ஒரு ஃபோக்கஸில் நினச்சி வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் நம்ம ஒன்று நினச்சா மேலேருந்து ஒரு ஆள் ஒன்று பண்ணுவாப்புல, டேய் நல்லாவா இருக்க, ஜாலியாவா இருக்க, இது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து இப்போ வந்து ஒரு கிஃப்ட் அனுப்பி விட்டாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூடு கராப் ஆயிடுச்சு. அப்புறம் வீடியோஸ் எடுக்கிற ஐடியா இல்லை. இப்போ நம்ம எவ்வளோ ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோன்னா, இப்போ நம்ம கொண்டு போகிறது பார்த்தீங்கன்னா 8வது ஆர்டருங்க. ஆமாம், டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4:30 ஆகுது. 8வது ஆர்டர் நம்ம இப்போ கொண்டு போயிட்டுருக்கோம். நான் சாப்பிடல, லைட்டாக வயிறு லைட்டாக பசிக்கி, அதான் சரி ப்ரோஸ்டட் ஏதாவது போய் சாப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா. ஆனால் என்ன இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காசே செலவு பண்ணாமல் சாப்பிடலாம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் கொடுப்பாங்க. என்னடா இப்படி கொடுத்து தான் வாங்கி சாப்பிடணுமான்லாம் கிடையாது. அவங்க எப்படி சொல்ல, கொடுக்குறாங்க, நம்ம வாங்குகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? அது நம்ம காஸ்ட்டும் வேஸ்ட் பண்ணான்ட்டான், அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருப்போம். அதனால் சரி அது வாங்குவோமா வேண்டாமான்னு யோசிக்கேன். என்ன ஒரு 10-15 நிமிஷம் பார்ப்பேன், 5 மணி வரைக்கும் பார்ப்பேன். மேபி ஏதோ நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா நைட்டாக போயிட்டு ஒரு ப்ரோஸ்டடும் ஒரு கப்ஸா வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கப்ஸா வாங்கினா ப்ரோஸ்டட் வாங்க மாட்டேன், ப்ரோஸ்டட் வாங்கினா கப்ஸா வாங்க மாட்டேன். ஏன்னா என்னால் ஒன்றே அதிகமாக சாப்பிட முடியாது, இதில் ரெண்டு வாங்கிட்டு வேஸ்ட் பண்ண விடாது பார்த்தீங்களா? அதான் ஒரு ஐடியா. ஆனால் இன்றைக்கி இன்னும் அந்த சுவாரஸ்யமாக எதுவும் நடக்கலை. ரெண்டே ரெண்டு ஆக்சிடென்ட் மட்டும் தான் பார்த்தேன், கொடூரமான ஆக்சிடென்ட்டு. ஆனால் வேறு மேற்கொண்டு எதுவும் நான் இன்னும் பெருசாக பார்க்கலையே. நம்ம ஒருவேளை இன்றைக்கி சிட்டிக்குள்ளே இந்த ஏரியாக்குள்ளே வந்தனால சிட்டிக்குள்ளே நடக்கிறத போகலன்னு நினைக்கிறேன். போனோம், நைட் சூப்பராக இருக்கும். அங்கே லைட் போட்டு வேறு மாதிரி பண்ணுவாங்க. நம்ம அதை வீடியோவில் போட மாட்டோம், ஷார்ட்ஸில் போடுவோம். ஸோ ஷார்ட்ஸில் போய் பாருங்கள், செம்மையாக இருக்கும். லைட் டெக்கரேஷன்லாம் அடிச்சிக்க முடியாது, அந்த அளவுக்கு மொக்கையாக இருக்கும். சரி.